இப்போ நம்ம இங்கே இருக்கோமா? இப்போ நம்ம இங்கே போகணும். இதுதான் தரங்கம்பாடி. என்னடா தம்பி, ஹெல்மெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. பூ வாங்க வாங்கிடுவேன், வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, என்ன பண்ணுறது? பாண்டிச்சேரியில் வந்துட்டு நிறைய இடங்களை நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு இருக்குது. பட்டு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணீங்க ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஸ்டே மாதிரி வரல, நான் ஜஸ்ட்டு வீக்கெண்டில் சும்மா வண்டி ட்ரைவ் பண்ணலான்ட்டு வந்தேன். அதனால தான் நம்ம எப்போதும் போகிற இடங்கள் போகாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த பீச் வந்து பீச்சு இந்த ரெசார்ட்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்குது இந்த பீச்சு.
அங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறவங்க நிறையா பேர் அங்கே வந்து அந்த பீச்சுக்கு வராங்க. ஸோ அந்த பீச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு போனேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் video link தரேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம போகிற இடம் வந்துட்டு அதோட கண்டினியூட்டி வீடியோ தான், பட்டு பிளேஸ் மட்டும் வேறு. இது வந்துட்டு தரங்கம்பாடி, பாண்டிச்சேரி டு தரங்கம்பாடி, அப்படி கோஸ்டல் ஓரமாகவே தான் ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஐடியா பண்ணி இந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நம்ம அடுத்த போக வேண்டிய லொக்கேஷன் வந்து தரங்கம்பாடி. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் காமிக்குது. இப்போ டைம் வந்து ஒன்றரை. இப்போ டைம் ஒன்றரையா, ரெண்டரை, மூன்றரை, நாலரை, அஞ்சு மணிக்கு போகலாம். கரெக்டான டைம். பீச்னால் என்ன டைமில் பார்ப்போம், ஈவினிங் தானே, அப்போ அது கரெக்டாக இருக்கும். சிக்னல் விழுந்துருச்சு, நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். ஸோ அது மாதிரி பிளான் பண்ணி இன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போக வேண்டிய லொக்கேஷன் வந்து tharangampadi, three hours twelve minute. அதுவும் பீச் தான். இது வந்து கோஸ்டல் ரைடு, கோஸ்டல் ஓரமாகவே, கடற்கரை ஓரமாகவே ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரி பிளான் பண்ணி அந்த மாதிரி ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஹாட் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, சும்மா அப்படியே ஊற்றி எடுக்குது. இந்த ஈவினிங் ஆனால் குறைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து தரங்கம்பாடியை நோக்கி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். கடலூர், சிதம்பரம்.
இங்கே ஒரு ஜூஸை போட்டாச்சு. ஜூஸை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட். இப்போ வந்து டூ டூ ஹவர்ஸ் சிக்ஸ்டீன் மினிட்ஸ்ன்னு காமிக்குது. இப்போ மணி ரெண்டரை, மூன்றரை, நாலரை, நாலே முக்காக்கெல்லாம் கரெக்டாக போயிடலாம். கரெக்டாக சன்ரைஸ் ஆகும்போது கிளம்புனேன். சன் செட் ஆகும் பொழுது இன்னொரு பீச். அந்த இடம் எப்படி இருக்குது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தி தான். அதோட இந்த ரைடிங் கியர்லாம் போட்டிருக்கோம்ல, இது வண்டி போகும்பொழுது நல்லா இருக்குது. பட் ஏதாவது சிக்னலில் நிற்கிறோம், ஐடியலாக வண்டி நிற்கிது அப்படிங்கும் போது சொட்டிங் வந்து ஜாஸ்தி ஆகிடுது. அதனால தான் அப்பப்போதைக்கு ஜூஸு, அப்படி இல்லாட்டினா தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கிட்டினஸ் மாதிரி இருக்கும், வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டினியூவாக ஹெல்மெட் தலையில் மாட்டியிருக்கிறதுனால. ஸோ அப்பப்போ டீஹைட்ரேட் ஆகிறத வந்து நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிக்கணும். அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி பைக் ரைட் பண்ணும்பொழுது. இந்த இடத்துல கொஞ்சம் மரங்கள் இருக்குது. நிறையா வந்து ரோடு ஒர்க்கெலாம் நடக்குது. அதனால் நிறைய டேக் டைவர்ஷன் இருக்குது, ரோடுகள் சரியில்லாமல் இருக்குது. அதனால தான் இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சூப்பர் ஆகிடும் ரோடு. சடனாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிருச்சோ, எப்படி வெயில் அடிச்சிச்சோ, இப்போ எப்படி இருக்குது? நல்லா அந்த இடத்துல கரெக்டாக இருட்டி இருக்குது, செமையாக இருக்குது. வெயில் அந்த வெக்கம் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இங்கே இருக்கோமா? இப்போ நம்ம இங்கே போகணும். இதுதான் tharankampadi. இங்கே போகணும். நம்ம இப்போ எங்கேருந்து வரோம்னா இங்கேருந்து வரோம்.
ஓகே, இன்னும் ஒன்றரை மணி நேரம், ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போயிடுவோன்னு காமிக்குது. இப்போ என்ன ஊர் வந்திருக்குன்னா சிதம்பரம் வந்திருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயில் இங்கே தான் இருக்குது. தங்குனா பார்க்கலாம், இல்லை பீச் போகலான்னா இதை பார்த்துட்டு ஊருக்கு போகலாம். சிதம்பரம் வந்தாச்சு. இங்கேருந்து பிச்சாவரம் பக்கம் பக்கமாக இருக்கும். பிச்சாவரமும் போகலாம் நீங்கள். பிச்சாவரம் நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை காரில் போனேன், ஃபேமிலியோடு போகும்பொழுது போனேன். பிச்சாவரம் போனேன். சிதம்பரம் வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிச்சாவரம்லாம் போயிட்டு அப்படி. இப்போ இது ஒரே நாள் இப்படி வந்து அப்படி ஃபேமிலியோடு போனோன்னா நம்ம ஸ்டே பண்ணி தான் ஆகணும். அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, இடங்களை பார்க்கறதுக்காக வர்றது. இது வந்து நம்ம பைக்கு ரைடுக்காக வர்றது. இது வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி. ஸ்டே பண்ணுறது மாதிரி இருந்தாலும் ஸ்டே பண்ணலாம். ஆனால் என்னோடய plan one day trip only. அந்த பாட்டி வந்துட்டு பூ வேணுமான்னு கேட்குறாங்க. பூவை வாங்க வாங்கிடுவேன், வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, என்ன பண்ணுறது? அதையும் அவங்களே ஏற்பாடு பண்ணுவாங்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நான் என்ன நிலவர நின்றுட்டு இருக்கேன், அந்த பாட்டி என்னைய வந்து பூ வாங்கி கேட்பாங்குது. என்ன தப்பு, ஒரு லேடிஸு இருந்தாலும் ஓகே, எனக்கிட்ட வந்து அந்த பாட்டி கேட்குது. ஓகே, இன்னும் ஒரு one hour, money four o'clock, five o'clock reach ஆயிடுவான்னு நினைக்கிறேன். நடுப்புற மழை வந்துருச்சு, அதனால் திருப்பி எடுத்து எல்லாம் கோப்ரோலாம் உள்ளே வச்சுட்டு திருப்பி எடுத்து இப்போ வெளியில் வச்சுருக்கேன். ஸோ அதனால் லேட். ஓகே, போகலாம். என்னடா தம்பி, ஹெல்மெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, வண்டியை கையில் கொடுத்து விட்ருக்காங்க வேறு. ம் ஃபைனலி நம்ம வந்து தரங்கம்பாடியை ரீச் பண்ணியாச்சு. nagapattinam. ஏ போர்டெல்லாம் வச்சுருக்காங்க போல். Danish fort. இன்றைக்கி சண்டே இல்லை, எல்லாம் வராங்க கூட்டம். ராஜா ஸ்ட்ரீட், இது பேக் வாட்டர் போல். தூய ஜான் துவக்கப்பள்ளி. இது வந்து ஒரு படத்தில் வந்து வந்தது, சரண் படத்தில். படம் பேர் தெரில. இதுதான் ஃப்ரெஞ்சு. இது இது வந்து டூர் சர்ச்சு தான். இதுதான் பீச். அப்படியே கோஸ்டல் ரோடு வழியாக அப்படியே வந்தோம்னா ஃபைனலி நீங்கள் எதை ரீச் பண்ணிக்கலாம். இங்கே தான் டூ வீலர் போடணும் பார்க்கிங். இதெல்லாம் இங்கே போட்டு விடுவோம், இங்கே போட்டு விடுவோம் பார்க்கிங்க.
அவங்கள மொத்தம் மூணு பேர் போவாங்க.
ஆ எதுமா ஊரா?